5 ஆண்டுகளில் அரசு பள்ளிக்கூடங்கள் வறுமையின் அடையாளம் இல்லை, அது பெருமையின் அடையாளம் என்ற வகையில நிரூபித்து காட்டியிருக்கக்கூடிய நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஆறு இளவல் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, சிறுபான்மை வெளிநாடு வாழ் தமிழ்நாடு அமைச்சர் மாண்புமிகு மாவட்ட கழக செயலாளர் அருமையண்ணன் ஆவடி சாமு நாசர் அவர்களே, தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்த நம்மையெல்லாம் ஆளாக்கிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த பள்ளிக்கூட நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இந்த பள்ளிக்கூடத்தில் சிறப்புரையாற்றியிருப்பது நமக்கெல்லாம் பெருமை. இந்த பள்ளிக்கூட மாணவர்கள் மிக சிறந்த விளையாட்டு வீரர்களாக வர வேண்டும் என்று நம்முடைய தமிழக முதலமைச்சருடைய ஆசீர்வாதத்தோடு நம்முடைய சிஎம்டி நிதியில் 5 கோடியில் பின்பக்கமாக ஒரு விளையாட்டு உள்ளரங்கம் இந்த ஆட்சியில், திராவிட மாடல் ஆட்சியில் கட்டித்தரப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
குறைந்தபட்சம் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கான ஆசை என்பது, நீங்க பெரிய இடத்துக்கு வரும் பொழுது உங்களுக்காக நான் ஒரு மணி நேரம் உங்க வீட்டுல காத்திருந்து உங்களை நான் பார்த்துட்டு போகின்ற அளவிற்கான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் படிப்பு மிக அவசியம். உங்களுக்கு உறுதுணையாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரும் நம்முடைய துணை முதலமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் என்றைக்குமே இருப்பார்கள் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.